இந்த ஃபோட்டோவில் பார்க்கக்கூடிய இந்த பூச்சியோட பேர் தான் மேண்டிஸ். இந்த மேண்டிஸ் என்ன பண்ணுது அப்படின்னா பூச்சிகளை வேட்டையாடி சாப்பிடும். இது இயற்கையில் உள்ளது தான். பட் இந்த மேண்டிஸ் தன்னைத்தானே தற்கொலை பண்ணிக்கிறது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? எஸ். இந்த மேண்டிஸை தற்கொலை பண்ண வைக்கிற ஒரு புழுவோடைய பேர் தான் HorsehairWorm. இந்த HorsehairWorm எப்படி இந்த உடம்புக்குள்ளே வருது? இது பூச்சிகள் வழியாக தான் இது உடம்புக்குள்ளே வருது. இந்த பூச்சி ஆல்ரெடி HorsehairWorm larva மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும். இது அந்த பூச்சிக்குள்ளே இருக்கிறதுனால இந்த பூச்சியை அந்த HorsehairWorm சாப்பிடும். ஸோ இது வயிற்றுக்குள்ளே போனதுக்கப்புறம் சில காலங்கள் இந்த மேண்டிஸ் அதோடைய வேலையை கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கும். இந்த HorsehairWorm கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய உடம்பை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கும்.
பட் கொஞ்சம்
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த HorsehairWormல உடம்புல இருக்கக்கூடிய சில கெமிக்கல் ரியாக்ஷன்னால இந்த மேண்டிஸ்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதோடைய கண்ட்ரோலுக்கு செல்ல ஆரம்பிக்கும். இது முக்கியமாக அதோடைய நரம்பு மண்டலத்தில் இது போய் அதோடைய வேலையை செய்யும். இது எதுக்காக அப்படி பண்ணுது அப்படின்னா, இந்த HorsehairWorm தண்ணியிலே வாழும், தரையிலேயே வாழும். இது மோஸ்ட்லி தண்ணியில் இருக்கிறதுனால இந்த HorsehairWorm இனப்பெருக்கத்துக்காக தன்னை தண்ணிக்குள்ளே எப்படியாவது கொண்டு போகன்ற ஒரே காரணத்துக்காக இந்த மேண்டிஸை தண்ணிக்குள்ளே வர வைக்கிது.
இது என்ன?
ஒரு ஹெல்த்தியான மேண்டிஸ் தண்ணியை விரும்பவே விரும்பாது. பட் ஆனால் இந்த மேண்டிஸ்க்கு தான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு தாக உணர்வை ஏற்படுத்தும். ஸோ இந்த மேண்டிஸ் தண்ணியை நோக்கி ஓடும். அதே சமயத்தில் தண்ணிக்குள்ளே விழுந்தும் இறந்தும் போகும். தண்ணிக்குள்ளே விழுந்த அடுத்த நொடியே இது உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த HorsehairWorm வெளியே வந்து இனப்பெருக்கத்தை ஸ்டார்ட் பண்ணும். இதே போல தான் கண்டினியூஸாக லைஃப் சைக்கிள் ரொட்டேஷன் ஆகும் இந்த HorsehairWorm. எத்தனை பேருக்கு இந்த HorsehairWormப்பை பற்றி தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Until see you, bye.